மயக்கத்தில் இருந்த ஆனந்தி ஒரு வழியாக கண் முழிச்சிடுறாங்க. கண் முழிச்ச உடனே டாக்டர் போயிட்டு ஆனந்தியை பார்த்து என்ன நடந்ததுமா, எப்படி இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனந்தி நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நீங்கள் பணத்துக்காக தான் பொய் சொல்கிறீங்களோன்னு நினச்சி நான் வேறு ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணேன், அவங்களும் நான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க டாக்டர், நான் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஆனந்தி. சரிம்மா விடு, அதெல்லாம் விடு, யார் இந்த தப்பை பண்ணது அதை முதல்ல யாருன்னு சொல்லி உன் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி உன் வாழ்க்கைக்கு ஒரு வழியை பார்த்துக்கோ, முதல்ல கல்யாணத்தை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர். உடனே ஆனந்தி, யார் இந்த தப்பை பண்ணதுன்னே எனக்கே தெரியலையே, நான் சுயநிலவில் இருக்கும்போது இந்த தப்பு நடக்கவே இல்லை, அதனால தான் டாக்டர் நான் இவ்வளோ கோவப்படுறேன் அப்படின்ட்டு ஆனந்தி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே டாக்டர் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா சொல்கிற, யாருன்னு உனக்கே தெரியலையா, யாருன்னு உனக்கு தெரியலன்னா உன் வாழ்க்கையே ரொம்ப சிக்கலாக போயிடுமே அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர். ஆமாம் டாக்டர், என் வாழ்க்கையே இப்போ ஒரு கேள்விக்குறியாக நிற்கிது, நான் என்ன பண்ணுறதுனே தெரில டாக்டர், நான் என்ன பண்ணுறது டாக்டர் அப்படின்னு சொல்லி கத்தி கதறி அழறாங்க ஆனந்தி. அவங்களுக்கு வேறு எதுவும் பண்ணுறதுக்கு தோணலை. டாக்டர், அழாதம்மா அழாத, முதல்ல நிதானமாக யோசி, யோசித்து யார் இந்த தப்பை பண்ணாங்க அப்படிங்கிறத கண்டுபிடி, அப்போ தான் உன் வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க. நான் எப்படி யோசிக்கிறதுனே எனக்கு தெரியலையே டாக்டர் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஆனந்தி அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் மகேஷ் நான் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு உள்ளே வராரு. மகேஷை பார்த்த உடனே ஆனந்தி ஷாக் ஆகுறாங்க, டாக்டரும் ஷாக் ஆகுறாங்க, இவர் என்னத்தை கண்டுபிடிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி. மகேஷ் என்ன கண்டுபிடிச்சிருப்பாரு? ஒருவேளை மகேஷுக்கு தான் தான் அதுக்கு காரணம் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வந்திருக்குமா, இல்லை ஒருவேளை அன்பு தான் இந்த தப்பை பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லி அன்பை கார்னர் பண்ண போறாரா அப்படிங்கிறது தெரியல. இனி என்ன நடக்க போகுது பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனந்தியும் மகேஷும் சேர்ந்து இந்த தப்புக்கு காரணம் யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்களா? மகேஷ் உண்மையை உணர்வாரா? வெயிட் பண்ணி பார்க்கலாம்.